வணக்கம், இது NammaSeithi channel. பழைய வீட்டின் பால்கனி தடுப்பு சுவர் இடிந்து விழுந்து வடமாநில தொழிலாளர்கள் 5 பேர் படுகாயமடைந்தனர். சென்னை மாதவரம் மூலக்கடை அருகே அன்னை சத்யா நகர் 4வது தெருவில் உள்ள பழைய வீட்டில் ஒடிசா மற்றும் ராஜஸ்தானை சேர்ந்த 10க்கும் மேற்பட்ட தொழிலாளர்கள் வாடகைக்கு தங்கியிருந்தனர். அவர்கள் மாதவரம், மூலக்கடை, கொளத்தூர் சுற்று வட்டாரத்தில் உள்ள தனியார் நிறுவனங்களில் வேலை செய்து வருகின்றனர். நேற்று இரவு உணவு சாப்பிட்ட பிறகு அந்த வீட்டின் முதல் தளத்தின் பால்கனி தடுப்பு சுவர் மீது அவர்கள் உட்கார்ந்து மொபைல் போனில் உறவினர் மற்றும் நண்பர்களிடம் பேசிக் கொண்டிருந்தனர். அப்போது எதிர்பாராத விதமாக 20 அடி நீள தடுப்பு சுவர் பலத்த சத்தத்துடன் இடிந்து விழுந்தது. அதன் மீது இருந்தவர்களில் 5 பேர் உடைந்த சுவருடன் 13 அடி உயரத்தில் இருந்து கீழே விழுந்தனர். மற்றவர்கள் உதவி கோரி கூச்சலிட்டபடி அவர்களை காப்பாற்ற முயன்றனர். இது பற்றி தகவல் அறிந்த மாதவரம் போலீசார் அவர்களை மீட்டு சென்னை அரசு ஸ்டான்லி மருத்துவமனையில் சேர்த்தனர். அவர்கள் சிகிச்சை பெற்று வருகின்றனர். போலீசாரின் விசாரணையில் அவர்கள் ஒடிசாவைச் சேர்ந்த மகேஸ்வரன், பாரமல், சுஷாந்த், கோபால், தபால்ஷா என்பது தெரிய வந்தது. பல ஆண்டுக்கு முன் கட்டப்பட்ட பராமரிப்பில்லாத பழைய வீடுகளை வடமாநில தொழிலாளர்களுக்கு வாடகைக்கு விடுவோர் அவற்றின் கட்டுமானம், மின் இணைப்பு பாதுகாப்பு குறித்து கவனிப்பதில்லை. மாநகராட்சி அதிகாரிகளும் அவற்றின் நம்பகத்தன்மை குறித்து கண்காணிப்பதில்லை. இதுபோன்று விபத்து, உயிரிழப்பு சம்பவங்கள் நடந்தால் மட்டுமே ஆய்வு செய்கின்றனர். பலத்த மழை காலத்திற்கு முன் பழைய கட்டடங்களின் பாதுகாப்பு குறித்து மாநகராட்சி அதிகாரிகள் ஆய்வு செய்ய வேண்டும் என சமூக ஆர்வலர்கள் எதிர்பார்க்கின்றனர்.